Hello world for ever. நம்ம உடம்புல ஏதாச்சும் ஒரு நோய் வரப்போகுது அப்படின்னா வந்து நமக்கு முன்கூட்டியே வந்து தென்படும், முன்கூட்டியே வந்து தெரியும். நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து நாக்கை வந்து நீட்டாக சொல்லி செக் பண்ணுவாங்க. ஸோ நாக்கில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு கலருக்கும் இப்போ வந்து நாக்கு வந்து நார்மலாக இருக்குன்னா, சாரி நம்மளுடைய ஹெல்த் வந்து நார்மலாக இருக்குது அப்படின்னா ஒரு லைட்டு பிங்க் கலரில் மட்டும்தான் இருக்கும் நாக்கு. ஸோ அது போக வெள்ளை படிஞ்சிருந்தாலோ இல்லை மஞ்சள் கலராக நாக்கு இருந்தாலோ இல்லைன்னா வந்து அப்படியே படர்தாமரை மாதிரி ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருந்தாவோ, ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா, அதாவது மஞ்சள் காமாலை, ரத்த சோகை, ஸோ இல்லைன்னா விட்டமின் குறைபாடு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்துச்சுனாலும் நம்மளுடைய நாக்கே வந்து காட்டி கொடுக்கும். ஸோ எந்த கலருக்கு எந்த மாதிரி வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். பட் அதே போல் நம்ம உடம்புல ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வரப்போகுது அப்படின்னா வந்து நம்மளுடைய காது பகுதிகளில் வந்து ஒரு மாதிரி குடைச்சல், வலி இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து காய்ச்சல் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய முன்கூட்டிய ஒரு அறிகுறி தான். ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜலதோஷம் பிடிக்க போகுது அப்படின்னா வந்து மூக்கு வந்து அரிக்கிறது, கண்ணெல்லாம் அரிக்கிறது, ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ஜலதோஷம், சளி பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு அர்த்தம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா கால் பாதங்களில் வந்து வெடிப்புகள் வந்து அதிகமாக ஏற்பட்டுச்சு அப்படின்னா வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு அந்த இடத்துல வந்து சூடு வந்து அதிகமாக, உங்களுடைய பாடியில் வந்து சூடு அதிகமாக, ஹீட் அதிகமாக ஜென்ரேட் ஆகுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரெஷரும் வந்து அதிகமாக இருக்குது, ஸோ அழுத்தமும் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேஸில் ஏதாச்சும் அரிப்புகள் இல்லைனா ஒரு மாதிரி தென்பட்டுச்சு, ஸோ ஒரு மாதிரி இருக்குது, ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி நமைச்சலாக இருக்குது அப்படின்னா வந்து உங்களுடைய ஹேரில் வந்து ரொம்ப அழுக்குகள் வந்து அதிகமாக படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி மீனிங். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கை கால் முட்டிகளில் ரொம்ப பெயின் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் உங்களுடைய வெயிட்டை விட அதிகமாக இருக்கீங்க, கொஞ்சம் ஒபிசிட்டியாக இருக்கீங்க, ஸோ அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாடியில் அதாவது கழுத்து பகுதியிலையோ இல்லைன்னா கை கால் பகுதிகள்லையோ அந்த மடிப்பு பகுதிகளில், கை கால் மடிப்பு பகுதிகளில் கருப்பு கலரில் ஏதாச்சும் பட்டை மாதிரி தென்பட்டுச்சுன்னா உங்களுடைய பாடியில் இன்சுலின், கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் அளவு வந்து அதிகரிக்கு அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நெகத்தில் ஏதாச்சும் அதே போல் இப்போ நாக்கு எந்த அளவுக்கு நம்ம உடம்புல வந்து முன்கூட்டி வரக்கூடிய நோயை வந்து கண்டுபிடிச்சி சொல்லுதோ, ஸோ அதே போல் நம்மளுடைய நெய்யில் ஏற்படக்கூடிய அந்த கோடுகள் மாதிரி வரும். ஸோ அதுக்கும் அதுவும் வந்து கண்டுபிடிச்சி சொல்லும். ஸோ நம்மளுடைய நெயிலையும் செக் பண்ணுறது எப்பயுமே பெட்டர். ஸோ உங்களுடைய நெயில், உங்களுடைய நகங்களில், கையில் உள்ள நகங்களில் கருப்பு கலரில் ஏதாச்சும் கோடுகள் வந்து தென்பட்டுச்சுன்னா ஸோ அது வந்து ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ நம்மளுடைய ஹெல்த்தை பாதுகாக்கிறது நம்மளுடைய முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஏன்னா ஒரு நோய் வந்த பின்னாடி அதை வந்து சரி பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஸோ அது வந்து கொஞ்சம் இக்கட்டான சுச்சுவேஷனுக்கு போகும். ஸோ அது வர்றதுக்கு முன்னாடியே வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல அதோடைய அறிகுறிகள்லாம் தென்படும். உடம்புக்குள்ள இன்டர்னல் ஆர்கன், உள் உறுப்புகள் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் நம்மளுடைய நாக்கு, கை, இந்த நகங்கள்லாம் தென்படும். ஸோ இந்த மாதிரி அப்நார்மல் சிம்டம்ஸ் வந்து நமக்கு தென்படுது, நார்மலாக இருக்கிறத விட அப்நார்மலாக தென்படுது அப்படின்னா வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். ஸோ இது வந்து ஒரு விழிப்புணர்வான ஒரு இன்ஃபர்மேஷன் பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.